குறித்து கொடுக்கிறார். அது மாதிரி வாழ ஆரம்பியுங்கள், வாழ்க்கை உங்களுக்கு வசமாகும். எப்பொழுது இயற்கையோடு இணைந்து வாழ ஆரம்பிக்கிறீர்களோ, இயற்கை யாரையும் கெட்டது பண்ண சொல்லல, ஆனா நம்ம தான் என்ன பண்றோம், எல்லா கெட்டதையும் பண்ணிட்டு இருக்கோம். இருக்கலே மோசமான கொடிய மிருகம் மனிதர்கள். ஆனால் அந்த மனிதன் மட்டுமே இறைவனாக முடியும். அதையும் அந்த இடத்துலதான் இருக்கு. எந்த இடத்தில் பிரச்சனை இருக்கிறதோ அதற்கான தீர்வும் எங்க இருக்கு? அதே இடத்துலதான் இருக்கு. அது மாதிரி உங்களுக்குள்ள மாற்றம் ஏற்படாத வரை நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் கத்துக்குட்டிகளாகவே இருக்க முடியும். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் உள்வாங்குங்க, அற்புதமான ஜோதிடரா பரிணமிங்க. இது மாதிரி நிறைய வகுப்புகள்ல கலந்துக்கங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. ஆனால் நீங்கள் ஜோதிடராக வேண்டும். இதுதான் இறுதி கருத்து. ரொம்ப நன்றி. நம்ம சந்தான கிருஷ்ணன், அதாவது ஈன்ற பொழுதில் பெரிதூக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு குருவும் எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் சொல்லித்தர்றாரு. நம்ம சொல்ல போனா அரிஸ்டாட்டில் சொல்றாரு அலெக்சாண்டர்ட்ட, உனக்கு தான் ஸ்பெஷலா சொல்லித்தரேன் எல்லா விஷயத்தையும் அப்படிங்கிறார். ஆனா அடுத்த நாள் வகுப்புல போய் எல்லாருக்கும் அதே சொல்லி கொடுக்குறாரு. அலெக்சாண்டர் பயங்கர கோபம், என்னன்னா நீ எனக்கு மட்டும் ஸ்பெஷலா எல்லாத்தையும் சொல்லித்தரேன்னு சொன்னீங்க, கேட்டா எல்லாருக்கும் அதே தானே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்ப கூப்பிட்டு அரிஸ்டாட்டில் சொல்றாரு, எல்லாருக்கும் சொன்னேன், எவனுக்கு புரியலையே, உனக்கு மட்டும் தானே புரிஞ்சிருக்கு, அதுதான் நீங்க, புரியுதுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு நிலையிலையும் தன்னை உயர்த்தி மற்றவர்களும் உயர வைத்து ஒரு பெரிய உயரத்தை அடைய வேண்டும். எங்க லட்சியமே அதுதான். எங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு செல்பிஷ்னஸ் லட்சியம் உண்டு. நான் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஜோதிட பயிற்சிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட லட்சியம் ஒன்னே ஒண்ணுதான், உலகம் முழுக்க நம்பர் 1 ஜோதிடர்களா நம்ம மக்கள் தான் இருக்கணும். புரியுதுங்களா? அதுல இன்னொரு சுயநலமும் உண்டு, அது ஏன் மாணவரா இருக்கணும். புரியுதா? இது மாதிரிதான் ஒவ்வொரு ஆசிரியரும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உழைப்பு உங்கள் கையில் தான் இருக்கிறது. எத்தனை பேர் உழைக்க தயாரா இருக்கீங்க? வர்றீங்க, நோட்ஸ் எடுக்கிறீங்க, அடுத்து என்ன பண்றீங்க? எத்தனை மணிக்கு பஸ் ஊருக்குன்னு கேட்கறீங்க. எத்தனை பேர் பயன்படுத்துறீங்க? பயன்படுத்தாத வரை மூளையும் குப்பை மேடுதான். மூளைன்னா அந்த மூளை இல்லை, இந்த மூளை.